வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடலான குறிஞ்சிக் கவிதையை கேட்போமே. நாகுபிடி நயந்த முளைக்கோட்டு இளங்களிறு குன்றம் நண்ணி குறவர் ஆர்ப்ப மன்றம் போழும் நாடன் தோழி சுனைப்பூங்குவளை தொடலை தந்தும் தினைப்புன மருங்கில் படுகிழி ஓப்பியும் காலை வந்து மாலைப் பொழுதில் நல் அகம் நயந்து தான் உயங்கி சொல்லவும் ஆகாது அஃகியோனே. பாடியவர் வாயில் இளங்கண்ணன். தோழி கிழத்தியை இரவுக்குறி நயப்பக் கூறியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. சொற்பொருள் நாகுபிடி ஒரு பொருட் பன்மொழி. நாகு பெண்பாற் பெயர் என்பது மரபியல் தரும் பொருள் விளக்கம் ஆகும். நயந்த விரும்பிய, முளை மூங்கில் முளை, போழும் ஊடுருவும், தொடலை மாலை, குவளை மலர்களால் தொடுத்து தலைவிக்கு தலைவன் கொடுத்த மாலை, ஓப்பி ஓட்டி, துரத்தி விரட்டி, உயங்கி வருந்து, அஃகுதல் அஃகு சுருங்கு என்பது பொருள். அஃகுதல் நலிதல் மெலிதல் வாடுதல். தலைவியை பிரிவதால் வாடிய தலைவனை பற்றிய சொல். பொருள் பகற்குறி வரும் தலைவன் இரவுக்குறியிலும் வர விரும்புகிறான் என்பதை அறிந்த தோழி அதை தலைவியிடம் சொல்லி இரவுக்குறி ஏற்கும்படி கூறுவதாக துறைச்சூழல் காட்டுகிறது. தலைவி இளமை மிகு பிடி யானையும் அதை விரும்பி இணைந்து நடக்கும் மூங்கிலின் முளை போன்று தந்தம் வளர்ந்து கொண்டிருக்கின்ற இளமை மிகு களிற்று யானையும் குன்றம் சேர்ந்தன. இளம் பிடியை இளம் களிறு மலையில் மருவுவது கண்டு குறவர்கள் ஆரவாரம் செய்தனர். எனவே குறவர்களின் ஆரவாரத்தால் ஊர்பொது மன்றத்தை ஊடறுத்துச் சென்றன களிறும் பிடியும். அப்படிப்பட்ட இடத்தில் வாழும் குன்றநாடன் காலையில் உன்னை காணவரும் தலைவன் சுனையில் பூத்திருக்கும் குவளை மலர்களை தொடுத்து மாலையாக அன்புடன் கொடுக்கும் தலைவன். நீ தினைப்புனம் காக்க படுகிளி விரட்ட வருகின்றாயல்லவா? உன்னுடன் இருந்து உன் வேலைக்கு துணையாகின்ற அன்பு மிகு தலைவன். மாலை பொழுது வந்ததும் தான் பிரிய வேண்டும் என்பதால் அதனை நினைத்து வருந்துகிறான். உன் நல் நெஞ்சம் விரும்பியவன் உன்னுடன் இருக்க விரும்புகிறான். ஆனால் அதை வெளிப்படுத்தவும் இயலாமல் உன்னை பிரிவது குறித்து வரும் வாட்டத்தையும் கூற முடியாமல் இருக்கிற தலைவன். பிடிநயந்த களிறு மன்றத்தை ஊடறுத்துச் சென்றது. நின்னை நயந்த தலைவன் இரவு குறியில் நம் மனைக்கு அருகில் உள்ள தோட்டத்திற்குள் வருவான் என்னும் உள்ளுரை தோற்றியது என்பர் உரைகாரர். தோழி தலைவியிடம் தலைவனுக்காக இரவுக்குறி நயக்கும் பாடலை மீண்டும் கேட்போமா?
நாகுபிடி நயந்த முளைக்கோட்டு இளம் களிறு. குன்றம் நண்ணி குறவர் ஆர்ப்ப மன்றம் போழும் நாடன். இளம்பிடியும் களிறும் எதற்காக மன்றத்தை ஊடறுத்துச் சென்றது என்றால் குறவர்கள் எழுப்பிய ஆரவாரத்தால் சென்றன. சுனைப்பூங்குவளை தொடலை தந்தும் தினைப்புனமருங்கில் படுகிழி ஓப்பியும் காலை வந்து மாலை பொழுதில் நல்லகம் நயந்து தான் உயங்கி. தான் உயங்கி உயங்குபவன் தலைவன். தலைவியை பிரிய வேண்டுமே என்பதால் மாலை நேரம் வந்ததும் தலைவன் வருந்துகிறான். அவன் எப்படிப்பட்டவன்? தலைவியின் உள்ளம் கவர்ந்த தலைவன். காலை பொழுதிலேயே வந்து சுனையில் உள்ள குவளை மலர்களை தொடுத்து தொடலை கொடுக்கின்றான். மாலையை தலைவிக்கு அணிவிக்கின்றான். தினைப்புனமருங்கில் படுகிழி ஓப்பியும் தினைப்புனம் காக்க வரும் தலைவிக்காக உடன் இருந்து அவளுக்கு உதவி செய்கின்றான். எனவே காலை வந்த தலைவன் மாலை பொழுதில் நல்லகம் நயந்த தலைவன் தலைவியை பிரிய வேண்டுமே என வருந்துவதாகவும் அதனால் அவன் மெலிவதாகவும் சொல்லுகிறாள் தோழி. சொல்லவும் ஆகாது அகியோனே. அகுதல் என்றால் மெலிதல் என்பது பொருள். இங்கு தலைவியுடைய பிரிவால் வருந்துகின்ற தலைவன், நலிகின்ற தலைவன். இவ்வாறு தோழி தலைவனுக்காக தலைவியிடம் வேண்டுகிறாள். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் ஆகும். இளம்பிடியும் இளங்களிரும் கூடித்திரியும் குன்றம். குறவர் ஆரவாரிக்கும் குன்றம். அங்கு வாழும் தலைமக்களின் பகல் நேர களவுக்கால ஒழுக்கம். தினைப்புனம் காக்கும் தலைவி பகற்குறியில் தலைவனை காணும் குறியிடமான தினைப்புனம். தலைவன் தந்த குவளை மாலை. பகற்பொழுதை தலைவனுடன் கடத்தும் தலைவி பற்றிய ஒரு குறிஞ்சி நில சித்தரிப்பு மிக்க குறிஞ்சி கவிதை ஆகும்.